இந்த கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் FCRA வந்து கேன்சல் பண்ணும்போது இதை பூஸ்ட் பண்ணி விட்டால் இவங்களுக்கு இதனால் தேர்தலில் தோல்வி கிடைக்கும்னு நினச்சி இதெல்லாம் சிலர் பண்ணுறாங்க. இந்த FCRA cancellation அப்படின்றத கிடையவே கிடையாது.
அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி சில கணக்குகள்லாம் காமிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க அக்கௌண்ட்டில் பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கேஷாக திரும்ப வாங்குறதா கூட கேள்விப்படணும், உண்மையா?
அதெல்லாம் உண்மை. இன்றைக்கும் அது இவ்வளோ FCRA ஸ்ட்ரிக்டாக இருந்து கூட சில காரியங்கள் இப்படி நடக்குது. NGO எல்லா NGOலையும் ஒரு ஓட்டை இருக்குது.
அப்போ NGO ஆரம்பிக்கிற இந்த பர்பஸ் தானா?
அதாவது இல்லை, அதாவதுமா கிறிஸ்தவங்களாம் சொல்லுவாங்க வேர்ல்டு விஷன் ப்ராஜெக்டை டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு.
எல்லாருமே சொல்லலை, பட் ஸ்பெசிஃபிக்கலி
இன்றைக்கி வேர்ல்டு விஷன் ப்ராஜெக்ட் நடக்குது, இன்றைக்கி இயங்கிக்கிட்டு இருக்குது இந்தியாவில். ஒரு சில ப்ராஜெக்ட் மேஜரான ப்ராஜெக்ட்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. காரணம் என்னென்னா நீங்கள் சரியானபடி நடத்தலை. சும்மா இருக்கிற போதகர் அந்த ஆளுக்கு FCRன்னு என்னன்னு ஃபுல் ஃபார்மேஷனே தெரியாது. ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்ல கூட தெரியாது. வெளிநாட்டில் உங்களுக்கு பணம் நிறையா வந்துடும்டா, இது நீ ட்ரஸ்ட்டு ஒன்று முதல்ல நீ ஃபார்ம் பண்ணு, FCR வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லி இப்படி கிறிஸ்தவ போதகர்களை மோடிஜி கரெக்டாக அவர் என்ன ஆசைப்படுறாரு, ஒரு நல்ல ஒரு இந்தியாவாக ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதை நான் பாராட்டுறேன். நான் அதனால தான் நான் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் நான் அருமையான மோடிஜிக்கு சப்போர்ட் பண்ணுற ரீசன் இதுதான்.
TM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஆங்கிலிக்கன் பேராயர் குணசேகரன் சாமுவேல் அவர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் சார், சுகமாக இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கிறோம். அவசர அவசரமாக வர சொன்னீங்க, அவசர அவசரமாக ஓடி வந்தேன்.
நான் அவசரமான வர சொல்ல, நிதானமாகவே வாங்க அப்படிதான் சொல்லியிருந்தேன். நான்
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒருத்தர் கேட்டிருந்தார், அது என்னங்க நிகழ்ச்சி தொடங்கும் போது நல்லா இருக்கீங்களா கேட்குறீங்க, ஃபஸ்ட்டே பார்த்துருக்க மாட்டீங்களான்னு கேட்டிருந்தாரு. அஃப்கோர்ஸ் நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் அது எதுக்காக கேட்குறேன் அப்படின்னா, பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் சார்பாக உங்களை கேட்குறேன். ஏன்னா ரொம்ப ரேர் கேஸில் தான் வந்து நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கீங்க, அதனால. ஓகே, இப்போ என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு பேஸ்டு இருக்கக்கூடிய NGO ஒன்று, அது வந்து அதனுடைய FCRA certification வந்துட்டு கேன்சல் பண்ணியிருக்கு ஹோம் மினிஸ்ட்ரி. என்ன ரீசன் சார்?
தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அது வந்து ஹோல் ஆஃப் இந்தியா,
இல்லை, ரீசெண்டாக இது நடந்ததால் அதை பற்றி கேட்குறேன்.
ஹோல் இந்தியாவுக்கே இது நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு இதை ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போது தேர்தல் வர்ற நேரத்தில் எப்படியாவது பிஜேபியுடைய பேரை கெடுக்கணும். அதுவும் FCRA நீங்கள் பார்த்தீங்கன்னா 75% பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் வச்சுருக்கிறாங்க. அதனால தான் இந்த கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் FCRA வந்து கேன்சல் பண்ணும்போது இதை பூஸ்ட் பண்ணி விட்டால் இவங்களுக்கு இதனால் தேர்தலில் தோல்வி கிடைக்கும்னு நினச்சி இதெல்லாம் சிலர் பண்ணுறாங்க. இந்த FCRA cancellation அப்படின்றத கிடையவே கிடையாது. நீங்கள் திரும்பி கூட ரினியூ பண்ணலாம். எப்படி ரினியூ பண்ணலான்னா உங்களுடைய அந்த ரெகுலேஷன்ஸ் சரியானபடி நீங்கள் பண்ணீங்கன்னா,
ஒரு 20 ரூல்ஸ்.
ஆமாம், அதாவது 20 ரூல்ஸு 1 ரூல் கூட இருக்கட்டும்.
ஓகே,
அதாவது நீங்கள் 20 இது கூட இருக்குது, ஒரு ரூல் இருந்தாலும் அது ஒழுங்கானபடி அந்த FCRAன்றது என்னென்னா வெளிநாட்டிலேருந்து பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இது அரசாங்க சட்டம், இந்திய அரசாங்க சட்டத்தின் கீழாக இருக்கின்றது.
ஓகே. ம்.
நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பெற்றுக்கொள்கின்ற வகை எப்படி, அதை எப்படி நீங்கள் பயன்படுத்துறீங்கன்ற ஒரு காரியம் இருக்குது. இதை தான் இந்திய தேசத்தில் அருமையான நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வந்த பிற்பாடு ரொம்ப நேர்த்தியாக அதை செய்துட்டு இருக்கிறாங்க. அதான்
2015 சொல்லலாம். 2014 ஆட்சிக்கு வந்த பிறகுன்னு எடுத்துக்கோங்களேன், கிட்டத்தட்ட 16,000 NGO வந்துட்டு கேன்சல் பண்ணியிருக்காங்க, அதை வந்து வயலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரீசனும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். அது
ஸோ வயலேஷன் அப்படி எடுத்துக்கும் போது எந்த மாதிரி வயலேஷன்?
ஒன்றுமே இல்லை. இப்போ நான் ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருக்கேன்னு வச்சுங்க.
ஓகே,
என்ன அந்த ட்ரஸ்ட்டு என்ன ஆகும், நான் தான் மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருப்பேன். ஸோ மேனேஜிங் ட்ரஸ்டி என்ன வேணால் பண்ணலாம் அந்த ட்ரஸ்ட்டில். இதுதான் ரெகுலர் ட்ரஸ்ட்டுடைய ரெகுலேஷன்ஸ். அப்போ நான் என்ன செய்கிறேன், வெளிநாட்டிலேருந்து பணத்தை நான் தருவிக்கிறேன் என்னுடைய ட்ரஸ்ட்டுக்காக. நான் என்ன செய்வேன், ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று காட்டுவேன். இப்போ நரிக்குறவர் மத்தியில் நாங்கள் உதவி செய்கிறோம், அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் நான் போடுறேன்னு வச்சுக்கிடுங்க. அப்போ வெளிநாட்டில் உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நரிக்குறவருக்கே இவர் வந்து எஜுகேஷன் கொடுத்து நல்லா செய்கிறேன்னு பணத்தை நிறைய அனுப்புகிறாங்க. இதில் நான் என்ன செய்கிறேன்னா, கால்வாசி தான் என்ன பண்ணுறேன், நரிக்குறவர்களுக்கு உதவி செய்கிறேன். மிச்சம் முக்கால்வாசி என்ன பண்ணுறேன், என்னுடைய சொந்த காரியத்திற்காக நான் பயன்படுத்துகிறேன். அடுத்தது எனக்கு கீழாக ட்ரஸ்டீஸ் இருப்பாங்க. அது யார் இருப்பாங்கன்னா, எனக்கு அடுத்து என்னுடைய மனைவியாக இருக்கும், என்னுடைய மகளாக இருக்கும், அல்லது உறவினர் யாராக இருப்பாங்க. இவங்க தான் ட்ரஸ்டீஸாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் ஒரு 5 பேர் 10 பேர் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் சம்பளத்தை நான் கொடுப்பேன். அதோடு முடிஞ்சு போச்சு. மிச்சம் பணம்லாம் என்ன ஆகுது, என் பாக்கெட்டுக்குள்ளே போகுது. இது வரைக்கும் காங்கிரஸ் இருந்த சமயத்தில் இதை பெருசாக அவங்க கண்டுக்கல. ஆனால் அருமையான பிஜேபி ஆட்சி வந்த பிற்பாடு இதை ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அருமையாக அவங்க இதை மேற்கொண்டு காட்டி, இதனால தான் பல கிறிஸ்தவ ஸ்தாபனம் மட்டுமல்ல, எந்த யாரெல்லாம் ட்ரஸ்ட் வச்சுருந்தாங்களோ, அது கிறிஸ்தவா இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அது முகமதியர்களாக இருக்கலாம், சீக்கியர்களாக இருக்கலாம், ஹிந்துக்களாக இருக்கலாம்.
அஃப்கோர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா மதத்தில் இருக்கக்கூடியவங்களும் NGOs வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஈவன் இந்த சர்டிஃபிகேட் FCRAவும் வச்சுருக்காங்க, லைசன்ஸ் வச்சுருக்காங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதுக்காக வாங்கினா அது அதற்காக பயன்படுத்துங்க, அதுக்குரிய ரெசிப்ட் காட்டுங்க, ரெசிப்டை காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன அந்த ரெசிப்டை நீங்கள் காட்டாதனால தான் இந்த பிரச்சனை. ஆடிட்டிங் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களை யாரும் எதுவுமே பண்ண முடியாது. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் அதுதான். செய்கிற காரியத்தை என்ன நேர்த்தியாக செய்யுங்க. அதான் தேன் எடுக்கிறவம்மா.
இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, ஆடிட்டிங் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்
அப்போது இண்டிவிஜுவலே வந்துட்டு 75% யூஸ் பண்ணிக்கிட்டாலும் கூட அவங்க ஆடிட்டிங் கரெக்டாக காமிச்சா ஓகேன்றீங்களா?
அப்படி சொல்ல வரலாமா? நீங்கள் அப்படி காட்டவே முடியாது இல்லையா?
ஓகே. ஓ.
இப்போ நான் 75% எடுத்துட்டேன்னா என் ஆடிட்டர் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டார். இப்போ அவர் என்ன பண்ணுவார், என் ஆடிட்டரே அவருக்கு தெரியுது நான் 70% எடுக்கிறேன்னு தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுவார், எனக்கு ஒரு 30% கொடுன்னுவார்.
ம்.
இப்படி தான் இருக்கிறாங்க ஆடிட்டர்ஸும். ஆடிட்டர்ஸுக்கும் நல்லா தெரியும் நான் செய்கிற தவறு செய்துட்டேன்னு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட டிமாண்ட் பண்ணுறாங்க. டிமாண்ட் பண்ணும்போது நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த சமயத்தில் என்னை காட்டி கொடுத்துருவாங்க.
இதான் நடக்குது. ஆக
இல்லை, அதே மாதிரி நீங்கள் சொல்கிற இந்த NGO மாதிரி அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி சில கணக்குகள்லாம் காமிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க அக்கௌண்ட்டில் பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கேஷாக திரும்ப வாங்குறதா கூட கேள்விப்படணும், உண்மையா?
அதெல்லாம் உண்மை. இன்றைக்கும் அது இவ்வளோ FCRA ஸ்ட்ரிக்டாக இருந்து கூட சில காரியங்கள் இப்படி நடக்குது, இல்லாமல் இல்லை. என்ன அதில் இதில் ரொம்ப விசேஷமாக இதில் எதுனா இந்த 80Gன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த 80G உடைய ஃபார்முலா என்னென்னா, நீங்கள் வந்து டேக்ஸ் 80G நீ உள்ள, இப்போ நான் 80G வச்சுருக்கிறேன், நீங்கள் பணம் நிறைய வச்சுருக்கீங்க, நீங்கள் 80Gக்கு உங்கள் இதை கொடுங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெசிப்ட் போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. அப்போது டேக்ஸ் ஃப்ரீ ஆயிடுது. ஒரு
Come again, sorry. Okay, 80Gயில் வந்து நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இல்லை நீங்கள் பணம் கொடுக்குறீங்க எனக்கு, என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, ஒரு 50 லட்ச ரூபா கொடுக்குறீங்க வச்சுங்க.
ஓகே ஓகே,
நான் என்ன பண்ணுறேன், அந்த 50 லட்ச ரூபாய்க்கு ரெசிப்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு.
சரிங்க
ஏன்னா 80G நான் வச்சுருக்கிறேன். 80G நான் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு 50 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், ரெசிப்ட் கொடுக்குறேன்.
சரிங்க.
இந்த 50 லட்ச ரூபா நீங்கள் கொடுத்ததை வச்சு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் டேக்ஸ்லேருந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எக்ஸ்க்ளூட் ஆயிடுறீங்க, நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை.
சுத்தமாக எந்த பர்சன்டேஜுமே இல்லையா? ஜீரோவா?
ஆமாம், ஏன்னா 50 லட்ச ரூபாய் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க, கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறீங்க, அந்த ரெசிப்ட் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
ஓகே.
சரி, எந்த ரெசிப்டை வச்சு இந்த மாதிரி ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷனுக்கு நான் கொடுத்துருக்குறேன், அவங்க 80G இது வச்சுருக்கிறாங்க, இதை வச்சு என்ன பண்ணுவேன், நீங்கள் 50 லட்ச ரூபா கொடுக்கும்போது உங்கள்கிட்ட பேரம் பேச வேண்டியது எப்படின்னா, நீங்கள் எனக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருங்க, நான் மிச்சம் 40 லட்ச ரூபா வேறு விதமாக கேஷாக கொடுத்துருவேன், ஆனால் ரெசிப்ட் உங்களுக்கு வந்துடும். இந்த 10 லட்ச ரூபா வச்சு நான் என்ன பண்ணுவேன்னா 5 லட்ச ரூபா ஆடிட்டருக்கு கொடுத்துருவேன். உங்களுக்கு ரெசிப்ட் கொடுத்துருங்க இல்லையா 50 லட்ச ரூபாய்க்கு, இந்த ரெசிப்ட்டுக்கு நான் வந்து சரியாக கணக்கு காட்டணும் இல்லையா, அதனால என்ன பண்ணுறேன், என் ஆடிட்டர்கிட்ட கொடுப்பேன். என் ஆடிட்டருக்கு நல்லா தெரியும் உங்கள்கிட்ட நான் காசு வாங்கியிருக்கிறேன், அப்படி தான் திடீர்னு ஒரு இடத்துல 50 லட்ச ரூபா எங்கேருந்து வந்துடும், 80G நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவர் என்ன பண்ணுறாரு, அதை வந்து 5 லட்ச ரூபா அவருக்கு நான் கொடுத்தேன்னா அவர் 50 லட்ச ரூபாய்க்கு அழகாக ஆடிட்டிங் பண்ணி கொடுத்துருவாரு. 5 லட்ச ரூபா ஒன்றுமே இல்லாமல் எனக்கு வந்துடுது. அதே மாதிரி 5 லட்ச ரூபா ஆடிட்டருக்கும் போகுது.
அந்த 40 lakhs என்ன பண்ணுவீங்க?
உங்களுடைய காசு என்ன ஆகுது, பிளாக் மணி ஒயிட் மணி ஆயிடுது. இவ்வளோதான் வித்தியாசம். உங்கள் பிளாக் மணி தான் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க 50 லட்ச ரூபாய் இப்போ 80Gன்றது ரொம்ப ஈஸியாக.
ஓ சரி, நீங்கள் திரும்ப அவங்களுக்கு 40 கொடுத்துட்றீங்கல்ல, அது என்ன பண்ணுவாங்க?
அதாவது ஆமாம்,
அது எப்படி நீங்கள் கணக்கு காமிப்பீங்க?
அதான் பிளாக் மணி ஆயிடுது. நான் தான் அதுதான் சொல்கிறேன், ரெசிப்ட் போட்டு கொடுக்குறேன் இல்லையாம்மா.
ம்.
அந்த ரெசிப்ட் என்ன பண்ணுறேன், என் ஆடிட்டர்கிட்ட போகும். என் ஆடிட்டர் என்ன பண்ணுவார், நான் இந்த 50 லட்ச ரூபா செலவு பண்ண மாதிரி அவர் காட்டுவார். ஸோ அவருக்கு நான் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுக்குறேன். நான் ஏதாவது ஒரு வவுச்சர்ஸு ரெசிப்ட்ஸ்லாம் போட்டு அதுக்கு செலவு பண்ணார், இதுக்கு செலவு பண்ணார், இந்த ப்ராஜெக்ட் பண்ணார், அந்த ப்ராஜெக்ட், ஆடிட்டர் கையில் தான் இருக்குது எல்லாமே. இன்றைக்கி சிஏ முடித்து ஆடிட்டராக இருந்தால் வீட்டில் உட்காந்தா கூட அழகாக சம்பாதிச்சுட்டு போயிடலாம்.
ஆனால் மக்களே கேட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்போது? அப்போ அந்த 40 வந்து திரும்ப கொடுத்துட்றீங்க.
ஆமாம், உங்களுக்கு திரும்ப கொடுத்துருவேன்,
அந்த 40 அவங்க எப்படி வச்சுப்பாங்க? அப்போ அவங்களுக்கு பிரச்சனை தானே?
வராதுமா.
ஏன் வராது?
அதாவது நீங்கள் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறீங்க, செக்காக கொடுக்குறீங்க.
ம்.
இப்போ நான் கேஷாக கொடுக்குறேன், விளங்குதா இப்போ நான் சொல்கிறது?
அப்போ அந்த கேஷ் ஏதோ ஒரு இடத்துல அவங்க யூஸ் பண்ணி ஆகணும்ல அவ்வளோ அமௌண்ட்டும்.
நம்ம கேஷை நீங்கள் அதுதானே இப்போ கருப்பு பணம் கருப்பு பணம் மாட்டிக்கிறாங்களே எல்லாரும். பண மோசடி, பதுக்கல், என்ன வரவுக்கு அதிகமாய் வைத்திருக்கின்றார்கள். இதான் அந்த கணக்கு. இப்போ ஒருத்தர் உள்ள இருக்கிறார் ஜெயிலில், வருவாய்க்கு அதிகமாக வைத்திருந்தார் அப்படின்னு ஒருத்தர் ஜெயிலில் இருக்கிறார்.
இல்லை, நீங்கள் அரசியலுக்கு அப்புறம் போகலாம்.
ஆ
ஸோ இந்த விஷயம் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போது NGO வந்து இப்படி தான் ஆக்ட் பண்ணுது.
NGO, எல்லா NGOலையும் ஒரு ஓட்டை இருக்குது.
அப்போ NGO ஆரம்பிக்கிற இந்த பர்பஸ் தானா?
அதாவது இல்லை, அதாவதுமா, அதாவது இதில் பார்த்தீங்கன்னா 90% போகஸ் NGOs தான், 10% தான் உண்மையாகவே போகுது.
எல்லாருமே சொல்லலை, பட் ஸ்பெசிஃபிக்கலி கேட்குறேன், பிளான் பண்ணி ஆரம்பிக்கிறது இதுக்காக தானா?
10% உண்மையாக செய்கிறாங்க. இப்போ எனக்கெல்லாம் சொல்ல போனால் எனக்கு பணம் பத்தலை, செய்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் இப்போ நான் வாய் திறந்து நான் கேட்டேன்னா உடனே சொல்லுவேன் பிச்சை எடுக்கிறான் வேணுவான். அதனால் என்னால் முடிஞ்ச நான் செய்கிறேன், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒவ்வொரு NGO, நிறைய NGOs அப்படி இருக்கிறாங்க. 10% NGOs நேர்மையாக இருக்கிறாங்க, ஒழுங்கானபடி அவங்களுக்கு வர வேண்டிய பணத்தில் சரியானபடி செய்து சரியாக கணக்கு காமிச்சு சரியாக செய்துட்டு இருக்கிறாங்க.
இப்போது ஓகே, இப்போ டவுட்டு, ஒருத்தர் ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க, GST எடுத்திருக்காங்க, ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம் ம் ம்
அதில் வந்து GST தெரியும் உங்களுக்கு, சர்டன் சர்வீஸ்க்கு இவ்வளோ பர்சன்டேஜ், 18% லைக் அதே மாதிரி IT file பண்ணும்போது இண்டிவிஜுவலாக ஒரு 30% இவ்வளோ லேக்ஸ் மேலே போகும்போது அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆமாம் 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 ம் ஆமாம்
அப்போ அதை ரெடியூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ அந்த மாதிரி சமயத்தில் இவங்க NGO வச்சுப்பாங்களா கூட?
இப்போது NGO ட்ரஸ்ட்டில் வந்து GST வச்சுக்கலாம்.
NGOவில் இருக்குது.
ஆமாம், NGO ட்ரஸ்ட்லேயும் GST இருக்குது.
ஓகே,
என்ன ஸோ அந்த மாதிரி இதில் இதெல்லாம் எக்ஸம்டட், டேக்ஸ் எக்ஸம்டட் ஆகிடும் இதெல்லாம்.
அப்போ எல்லா NGO GST வச்சுருக்காங்களா?
ஆமாம், GST நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
யூஸ் பண்ணிக்கலான்றது வேற, NGOs எல்லாமே GST வச்சுருக்காங்க.
அதாவது நல்ல அறிவாளி என்ன கரெக்டாக GST வச்சுக்குவான். ஏன்னா எஸ்கேப் ஆகிறது, திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கு. சரியா? இப்போ GST நான் வச்சுருந்தா நீங்கள் என்ன நினைப்பீங்க? நேர்மையாக இருக்கிறார் இவர், கரெக்டாக கணக்கு காமிக்கிறார் இவர், அதனால தான் GSTலாம் அவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதில் வேறு விதமாகவும் இருக்குது. என்கிட்ட ஒரு வியாபாரி என்கிட்ட சொன்னார், GSTன்றது வியாபாரிகளுக்கு நல்லது, பிஸ்னஸ் பீப்புளுக்கு நல்லது. என்ன அவங்க கட்டுற பணம் என்ன ஆயிடுது, டேக்ஸில் அது சரியாயிருது, அவங்களுக்கு GST திரும்ப அவங்களுக்கு கிடைச்சிருதுன்னு சொன்னார்.
சரி, இப்போ TDS எல்லாம் பிடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அது கொடுப்பாங்க, கிளைம் பண்ணுவாங்க, அது ரிஃப்ளெக்ட் ஆகும், அதெல்லாம் இருக்குது, that's ஓகே, அது பிஸ்னஸ், அது ஓகே.
ஆமாம் ஆமாம். ஆனால் ஏமாறுறது யாரு?
யாரு
GSTயில் பணம் கட்டுறது யாரு? மக்கள். ஸோ மக்களுடைய பணம் பிஸ்னஸ்மேனுக்கு போயிருது. ஆக பிஸ்னஸ்மேனுக்கு இதில் எந்த குறைபாடும் கிடையாது. GST வந்ததுனால பிஸ்னஸ் பீப்புளுக்கு குறைபாடு கிடையாது.
இல்லை, இந்த கேள்விகள் என்ன அப்படின்னா, ஓகே, அது GST பெரிய கடல், அது போகலாம். நான் NGO பற்றி நான் வரும்போது இப்போது இத்தனை பர்சன்ட் டேக்ஸ் பண்ணணும் அது பற்றி சொல்லும் போது, இந்த மாதிரி NGOக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு வந்து டேக்ஸே கிடையாது, டேக்ஸ் ஃப்ரீங்களா டோட்டலி?
ம் ஆமாம், அதான் 80G இது இருக்கணும்.
80G வச்சுட்டு இருக்கோங்க.
80G வச்சுருந்தா டேக்ஸ் எக்ஸம்டட், அதுக்கு ஒரு இது இருக்குது.
ஓகே, அப்போது நிறுவனம் நடத்துகிறவங்க எல்லாருமே ஒரு NGO வச்சுப்பாங்க.
நிறுவனம் மட்டும் இல்லாமா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சர்ச் வச்சுருப்பான் ஒரு ஆள் ஒரு கிராமத்தில். நான் என்கிட்ட வந்து கேட்பாங்க, ஐயா நம்ம ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணலான்னு இருக்கிறேன், 10C வாங்கி தர முடியுமா, 80G வாங்கி தர முடியுமா, அப்படி FCRA வாங்கி தர முடியுமான்னு கேட்பாங்க.
10C.
நான் ஒரே ஒரு வார்த்தையும் கேட்பேன், முதல்ல உன் சர்ச்சு ஷீட்டாக இருக்குது இல்லை, அதை முதல்ல தளம் போடுறேன், அதுக்கு உன்கிட்ட காசு இல்லை, இப்போ எதுக்கு வீணாக இதெல்லாம் செலவு பண்ணுற? இதுக்கு ஒரு டீம் ஒன்று இருக்குது இந்த மாதிரி சர்ச் ஆளுங்களை கவர் பண்ணுறதுக்குன்னு.
ஓகே.
என்னென்னா, நீ FCRA வாங்கிட்டா உனக்கு நிறைய பணம் வரும், தானா வெளிநாட்டில் தானாக பணம் வரும். FCRA வாங்கிறதுக்கு நீ 2 லட்ச ரூபா கொடுத்தனா, FCRA வாங்கிட்டா 2 லட்ச ரூபா நீ கொடுத்து FCRA வாங்கிட்டேன்னா வெளிநாட்டில் நிறைய பணம் வரும் அப்படின்னுவாங்க.
ம் ம்
வெளிநாட்டில் இப்போ நான் என்ன கேட்குறேன், FCRA நான் வாங்கிட்டேன், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, நான் FCRA வாங்கிட்டேன் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் ம்
புரியுதா? நீங்கள் என்னுடைய நண்பியாக இருந்தால்தான், நீங்கள் என்னுடைய ப்ராஜெக்ட் பணம் கொடுக்கணும் நீங்கள் ஆசைப்பட்டால்தான் அப்போ நான் FCRA நான் வாங்கி வச்சிருக்கேன், அப்போ நீங்கள் FCRA மூலமாக என்ன பண்ணலாம், பணத்தை கொடுக்கலாம். ஆனால் இப்படி ஒரு டீம் தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கர்நாடகாவில், அதாவது சவுத் இந்தியா முழுக்க இப்படி ஒரு டீம் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, FCRA வாங்கி தரேன், FCRA வாங்கி தரேன்னு சொல்லி. இதனால் பல கிறிஸ்தவ போதகர்கள் 2 லட்ச ரூபா கொடுக்குறாங்கம்மா FCRA வாங்குறதுக்காக.
FCRA வாங்குறதுக்காக.
இப்படி ஏமாத்துற டீம் ஒன்று இருக்குது.
அப்படி பார்க்கும்போது இப்போ பாருங்க, நீங்கள் 2015 வந்து ஆல்மோஸ்ட் 16,000 NGO வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், ஓகேங்களா, வயலேட் பண்ணுறதுனால.
ஆமாம் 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 ஆமாம்
இன்னொரு பக்கம் வந்துட்டு FCRA வாங்குறதுக்காக அப்ரோச் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
Same central government knows everything, right? Then எப்படி அவங்க லைசன்ஸ் கொடுப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். இதுக்கு எப்படின்னா, இப்போது உங்களது ட்ரஸ்ட் வந்து ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்னா கிடையாது, சோஷியல் ட்ரஸ்ட்னா உங்களுக்கு FCRA உண்டு.
ஓகே, கிடையாது மீன்ஸ் ஓகே.
ஏன்னா நீங்கள் சோஷியல் ஒர்க் பண்ணுறதுக்காக தான் இது. FCRA contribution என்னென்னா, ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ஏன்னா சோஷியல் ஒர்க் பண்ணுறதுக்காக, சரிங்களா?
ஆமாம், education, economic, social and cultural.
ஆமாம், சோஷியல் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு FCRA உங்களுக்கு எலிஜிபிள். அதை மறுக்கவே மாட்டாங்க, கவர்மெண்ட் மறுக்கவே மாட்டாங்க. நீங்கள் இதெல்லாம் அப்படி மறுத்தாங்கன்னா உங்களுடைய ட்ரஸ்ட்டில் ஏதோ ரிலீஜியஸ்ன்ற ஒரு இது வந்திருக்குது, அதனால தான் மறுக்கிறாங்க. இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு கிறிஸ்தவங்களுக்கு வேணுன்னே கொடுக்கறது இல்லை FCRAன்னு சொல்லி தவறாக சொல்கிறாங்க.
இப்போ சப்போஸ் இல்லை, ஒரு சில இடத்துல எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம், மத மாற்றத்துக்காக கூட பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி வரும்போது இது வந்து ரூல்ஸ்லேயே இல்லாதனால கேன்சல் ஆகுதா?
அதனால தான் கேன்சல் ஆகுது. அது மட்டும் இல்லை, அடுத்தது நீங்கள் இப்போ சோஷியல் இது வச்சுருப்பாங்க, சோஷியல் ட்ரஸ்ட்னு வச்சுருப்பாங்க.
இருக்குது, cultural, social, economic and education இருக்குது, not religious.
Social trust, ஆமாம் ஆமாம், சோஷியல் ட்ரஸ்ட்னு வச்சுருப்பாங்க.
அந்த இந்த ஒரு நாலு பேஸ் தான் இருக்குது. ஓகே.
பட் அந்த சோஷியல் ட்ரஸ்ட்டில் அவங்க வாங்குகிற பணத்தை சரியானபடி யூட்டிலைஸ் பண்ணாதனால இதை கவர்மெண்ட்டை வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி கண்டுபிடிச்சி அதை கேன்சல் பண்ணுறாங்க.
ம்
சரிங்களா? இது தவறே கிடையாது. இப்போது வேர்ல்டு விஷன் சொல்லி ஒன்று இருந்ததுமா, இது வந்து வேர்ல்டு விஷன் இந்தியா, இது
ஆமாம், வேர்ல்டு விஷன் இந்தியா. அது வந்து Jan 20 அதுவும் கேன்சல் பண்ணியிருக்காங்க.
ஒரு பெரிய ஒரு நிறுவனம். இந்த வேர்ல்டு விஷன் இந்தியா மூலமாக இந்த கிராமத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பு வசதியெல்லாம் செய்து கொடுத்தாங்க, வீடு கட்டி கொடுத்தாங்க, பல காரியங்கள் நடந்தது, பல நன்மையான காரியம் நடந்தது. அதே மாதிரி இப்போ இந்த மதிய உணவு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மதிய உணவு திட்டம் எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லாவே செய்தாங்க. நான் குறை சொல்கிறதுக்கு இல்லை.
ஆனால் இத்தனை காரியம் அவங்க செய்கிற நிலையில அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இடையில வந்த பணத்தில் பாதி தான் செலவு பண்ணாங்க, பாதி என்ன பண்ணிட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க.
ம் ம் ம்
இதை கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிடுச்சு, நீ சரியானபடி பண்ணலை. அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராஜெக்ட்டும் க்ளோஸ் பண்ணல. கிறிஸ்தவங்களாம் சொல்லுவாங்க வேர்ல்டு விஷன் ப்ராஜெக்ட் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு. இன்றைக்கி வேர்ல்டு விஷன் ப்ராஜெக்ட் நடக்குது, இன்றைக்கி இயங்கிக்கிட்டு இருக்குது இந்தியாவில். ஒரு சில ப்ராஜெக்ட் மேஜரான ப்ராஜெக்ட்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. காரணம் என்னென்னா நீங்கள் சரியானபடி நடத்தலை. நீங்கள் உண்மையாக இருந்தால் உங்களை யார் என்ன பண்ண முடியும்?
ம்
அதான் எப்பவும் சொல்லுவேன், உன் மடியில் கனம் இருந்துச்சுன்னா வழிமலை நீ பயப்படணும். உன் மடியில் கனம் நம்ம ஏன் பயப்படணும்? எந்த ஆட்சி வந்தால் நமக்கு என்ன வந்தது, நீ ஒழுங்காக இருந்துட்டு போயேன்.
ஓகே, அப்படி பார்க்கும்போது
அதான் நான் சொல்கிறேன். அதை சரியாக செய்கிறார் இப்போ மோடிஜி, அதை நான் பாராட்டுறேன்.
ஓகே
மோடிஜி கரெக்டாக அவர் என்ன ஆசைப்படுறாரு, ஒரு ஒரு நல்ல ஒரு இந்தியாவாக ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதை நான் பாராட்டுறேன் நான். அதனால தான் நான் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் நான் அருமையான மோடிஜிக்கு சப்போர்ட் பண்ணுற ரீசன் இதுதான். உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறாரு. ஒரு சில தவறுகள் அங்கங்கே நடக்கலாம், அதை வச்சுட்டு மொத்தமாக என்ன சொல்லக்கூடாது, இவர் மோசம்னு சொல்லக்கூடாது.
சார், இதுக்கு முன்னாடி இப்போ அன்னை தெரேசா அவர்களுடைய டெஸ்ட்டில் கூட சமீப ஒரு லாஸ்ட் இயரில் கொஞ்சம் இஷ்யூ வந்தது, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டில்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போது இது இப்போது இந்த மாதிரி விஷயங்கள் அந்த கிறிஸ்துவ பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் தான் மிகப்பெரிய நியூஸாக பார்க்குற மாதிரி இருக்கே. அப்படி பார்க்கும்போது நான் உங்ககிட்ட என்ன கேட்குறேன், FCRAல கிறிஸ்டியனோட NGOs மட்டும் தான் இருக்குது, மக்கள் அப்படிதானே பார்க்குறாங்க, அப்படி இல்லைல்ல?
இல்லை, அதாவது என்னென்னா, இப்போ அதான் நான் சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சும்மா இருக்கிற போதகர் அந்த ஆளுக்கு FCRன்னு என்னன்னு ஃபுல் ஃபார்மேஷனே தெரியாது. ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூட தெரியாது, அதை சொல்ல தெரியாது.
ம் ம்
என்ன வெளிநாட்டில் உங்களுக்கு பணம் நிறையா வந்துடும்டா, இது நீ ட்ரஸ்ட்டு ஒன்று முதல்ல நீ ஃபார்ம் பண்ணு, FCRA வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லி இப்படி கிறிஸ்தவ போதகர்களை இது பண்ணி இவங்க கொண்டு வர்றது.
ம் ம்
இதில் என்ன பண்ணிடுறாங்க தெரியாமல், இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க, இந்த எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் இந்த ஃபார்முலா சொல்லி தர்றதுக்காக. அதில் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவர் சர்ச் பாஸ்டர் தானேன்னு சொல்லிட்டு ரிலீஜியஸ் இதில் கொண்டு வந்துடுவாங்க, ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்டில் கொண்டு வந்துடுவாங்க. ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்டில் கொண்டு வந்தோடனே இந்த டீம் ஒன்று இருக்குது இல்லையா, இவங்க என்ன பண்ணுவான், ட்ரஸ்ட் கொடுப்பான், நான் வாங்கி தரேன். இவனுக்கு என்ன தெரியாது, இது ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்டில் இருக்குன்னு தெரியாது. இவனுக்கு வேண்டியது பணம் ஒன்று தான். உண்மையாக FCRA வாங்கினா உங்களுக்கு மிஞ்சி போனால் செலவு வந்து 6,000 ரூபாய் தான். ஆனால் வாங்குறது எவ்வளோ? 2 லட்சம் ரூபாய். குறைஞ்சது 1 லட்ச ரூபா வாங்குறாங்க.
ஓகே, அந்த மாதிரி கொண்டு வராங்கன்னு சொல்கிறீங்களா? ஓகே, அப்போது அவங்களுக்கு ரிலீஜியஸில் கொண்டு வர வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுது அவங்க வாங்கி கொடுக்குறவங்களுக்கு?
இல்லைம்மா, வாங்கி கொடுக்குறவங்க இல்லை, அதாவது வாங்கி கொடுக்குறவங்களுக்கு இவங்க என்ன ட்ரஸ்ட் வச்சுருக்காங்களே தெரியாது.
ஆனால் ரிலீஜியஸில் கொண்டு வராங்கன்னு சொல்கிறீங்களே, எப்படி கொண்டு வராங்க, என்ன பேசிஸில்?
இல்லைம்மா, ரெஜிஸ்டர் பண்ணும்போது அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, ஃபார்மேட் பண்ணுறாங்க இல்லையா?
ஆ
இவர் ஒரு பாஸ்டர், நீங்கள் என்னங்க வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் பாஸ்டராக இருக்கிறேங்க. அப்போ பாஸ்டராக இருக்கேன், அப்போ ரிலீஜியஸில் கொண்டு வந்து அவங்க கொண்டு வந்துடுறாங்க. இந்த பாஸ்டருக்கு என்ன சொல்ல தெரியாது, ரிலீஜியஸ் இது கொண்டு வராதீங்க, சோஷியல் இது மட்டும் கொண்டு வாங்க, நான் FCRA apply பண்ண போகிறேன் அப்படின்னு இங்கே சொல்ல தெரியாது. இவங்க அங்கே சிக்கலில் மாட்டிக்கிறது. பிறகு என்ன பண்ணுறது, எனக்கு வந்து FCRA கிடைக்கல, இந்த பிஜேபி அரசாங்கம் சரியில்லை, எனக்கு FCRA தர மாட்டுறாங்க, FCRA கொடுத்தா மாத்திரம் நான் பணம் வந்துட போதும் அவனுக்கு, அப்போ நீ பிச்சை தான் எடுக்க போகிற. இதில் ஒரு நல்ல ஒரு இது காரியம் இருக்குதுமா. அதாவது இப்போ நான் FCRA வச்சிருக்கிறேன். இப்போ FCRA உடைய ரெகுலேஷன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, 80% நான் என்ன செய்யணும், என்னுடைய எந்த ப்ராஜெக்டுக்காக நான் இதை வாங்கினேனோ அதுக்காக நான் செலவு பண்ணணும். இப்போது நரிக்குறளுக்கு நான் வந்து எஜுகேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு ப்ராஜெக்டுக்காக என்ன பண்ணுறேன், FCRA மூலமாக ஃபாரின்லேருந்து கான்ட்ரிபியூஷன் எனக்கு வருது. அப்போ அதில் 80% நான் கட்டாயம் என்ன பண்ணணும், அந்த ப்ராஜெக்டுக்காக செலவு பண்ணணும். மிச்சம் 20% இருக்குது. மிச்சம் 20%ல் என்ன ஆகும்னா, எப்படியும் அதில் ஒரு 5% டேக்ஸுக்கு போயிடும். அடுத்த 5% என்னுடைய ட்ராவலு, என்னுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்குன்னு போகும். மிச்சம் 10% அதில் இருக்குது. என்ன அந்த 10% வேணால் நான் வேணால் எடுத்துக்கலாம். சரிங்களா?
நடத்துறீங்க, செய்கிறீங்கன்ற ஒரு
ஆமாம், நான் செய்கிறேன், என்னுடைய உழைப்பு இருக்கிறது, இதற்காக நான் செலவு பண்ண மற்ற காரியங்கள்லாம் இருக்குது, அதுக்காக நான் எடுத்துக்கலாம். ஸோ இதை தான் கவர்மெண்ட் இன்சிஸ்ட் பண்ணுது. ஆனால் FCRA வச்சிருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, 20% தான் செலவு பண்ணிட்டு 80% பாக்கெட்டில் போட்டுக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, இந்த பிஜேபி கவர்மெண்ட் அவங்கள ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அவங்கள கேன்சல் பண்ண உடனே என்ன சொல்கிறாங்க, ஐயோயோ இந்த பிஜேபி கவர்மெண்ட் சரியில்லை, வேணுன்னே ட்ரஸ்டெல்லாம் இவங்க கேன்சல் பண்ணுறாங்க, கிறிஸ்தவங்க எதிராக செயல்படுத்துகிறாங்க, சிறுபான்மை எதிரான கட்சி, ஆமாம் சிறுபான்மை எதிரான கட்சி அப்படின்னு இவங்க சொல்லிடுறாங்க.
கிறிஸ்தவருக்கு எதிராக செயல்படுறாங்க, கிறிஸ்தவருக்கு எதிராக செயல்படுறாங்க, சிறுபான்மைக்கு எதிரான கட்சி. உங்களுக்கு பாயிண்ட் நான் சொல்லி தரதா இருக்கு.
இது தவறு. இப்போது நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி கேட்டீங்க, கிறிஸ்தவங்க மட்டும்தான் அந்த FCR இது வச்சுருக்காங்களான்னு. 75% பார்த்தீங்கன்னா, ஏன் 70% ஒரு காலத்தில், அதாவது 2003 பார்த்தீங்கன்னா 90% கிறிஸ்டியன் ட்ரஸ்ட் தான் இருந்தது. 2003 90% கிறிஸ்டியன் ட்ரஸ்ட் தான் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மற்ற ட்ரஸ்ட், மற்ற ஹிந்துஸு, முஸ்லிம்ஸு, சீக்ஸ் எல்லாரும் வந்தாங்க, எல்லாம் வர ஆரம்பித்தாங்க.
வாங்குறாங்க, இந்துஸ்ல இருக்காங்க, நிறைய வாங்குறாங்க.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா 60% கிறிஸ்டியன் ட்ரஸ்ட் தான் இருக்குது. அப்போ 60% தானே மேஜர் ஆயிடுது. சிறுபான்மையர் நீங்கள் சொன்னாலும் இதில் மேஜர் அவங்க தான் இருக்கிறாங்க. சரிங்களா?
பாயிண்ட்டு பாயிண்ட்டு ஓ
பாயிண்ட் இது உண்மையாக சிறுபான்மையர் நீங்கள் சொன்னாலும் நாங்கள் சிறுபான்மையர் இல்லை, மேஜரை பெரும்பான்மை தான் நாங்கள்.
பெரும்பான்மை.
60% சோஷியல் ஒர்க்கர் நாங்கள் தான் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். பட் இந்த 60% நீ ஒழுங்காக நீ வேலை செய்தனா, நீ கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு உண்மையாகவே சமுதாய பணி நீ செய்தனா, ஒவ்வொருத்தரும் மதர் தெரேசா ஆயிடுவாங்க. அதான் உண்மை. இந்தியா வளம் பெறும் நாடாக வச்சுக்கலாம்.
அப்படி பார்க்கும்போது இப்போ கேன்சல் பண்ண லிஸ்ட்ல பார்க்கும்போது இந்துக்கள் நடத்தக்கூடிய அந்த ஒரு NGOs cancel ஆயிருக்கா?
ஆமாம், அதுவும் இருக்குது, கட்டாயம் கேன்சல் இருக்குமா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாமிஜி கர்நாடகாவில் சமீபத்தில் கேன்சல் ஆச்சு.
ம்.
அடுத்தது ஒரு அம்பேத்கர் இதுன்னு சொல்லி அது கேன்சல் ஆச்சு. இப்படி ஹிந்துஸ் நடத்துகிற இதுவும் கேன்சல் ஆயிருக்கு. ஏன் எனக்கு தெரிஞ்ச திருவண்ணாமலையில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு முனிவர், ஹிந்து தான், பக்கா ஹிந்து, அவரது கேன்சல் ஆயிடுச்சு.
ஆனா இதெல்லாம் அவர் எங்கேயுமே பார்க்க முடியல செய்தியில.
இது இல்லை, வெளியே சொல்லலை, இப்போ அவர் எனக்கு ஷேர் பண்ணார்.
அவரது ஓகே, இந்த மாதிரி செய்திகளை பெருசா இல்லையே.
இதுக்கு என்னன்னா, இது என்ன ரீசன் நான் சொல்கிறேன், எனக்கு ஹிந்துஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னு நான் சொல்கிறேன், அதாவது எல்லாரும் தள்ளாடி கீழே விழதான் செய்வான். ஆனால் தள்ளாடி கீழே விழும்போது அவன் விழுந்துட்டான் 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 எவன் சொல்ல மாட்டான். அவனை தூக்கி விடுறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பான். ஆனால் கிறிஸ்தவத்தில் மட்டும் என்னென்னா, எவனா விழுந்துட்டான் விழுந்துட்டான்டா, அவன் மொத்தமாக இவன் விழுந்துட்டான்டா, அதோட கெதி அதோ கெதி, இவன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறவன் தான் நிறைய பேர் இருக்கிறான். புரியுதுங்களா? அதனால என்ன பண்ணுறான் இவன், பாரு இது இப்போ நம்ம விழுந்ததுக்கு காரணமே இவன் கல் தடிக்க விழுந்திருப்பான், கல்லை கொண்டு வந்து வேணே அங்கே ஒரு இந்து முன்னணிக்காரன் கல்லை போட்டான்டா, அதனால தான் இவன் தடிக்கு விழுந்தான் அப்படின்வான். வேணே பிஜேபிக்காரன் அங்கே வந்து ஒரு கட்டையை போட்டான்டா, அதனால தான் தடிக்கு விழுந்தான்வான். முட்டாள்தனமான பேச்சுகள் இதெல்லாம். நீ ஒழுங்காக இருந்தால் உன்னை எவன் என்ன பண்ண முடியும்? உன்னை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இப்போ சொல்கிறேம்மா, இப்போது சமீபத்தில் ஒரு 4 நாட்களாக ஒரு தூத்துக்குடியில் ஒரு போதகரை அவர் சபை நடத்திட்டு இருந்தார். அங்கே போய் இந்து முன்னணியெல்லாம் கலாட்டா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோக்கள் வந்துட்டு இருக்குது. இதே போதகருக்கு நான் தான் அவரை போதகர் ஆக்கினேன். ஆனால் என்னோட தான் பயணித்துட்டு வந்தார். நான் சில ரெகுலேஷன் அவர்கிட்ட சொன்னேன், நீ இப்படி இருந்தால் தான் நீ எங்கள் கூட இருக்கணும், இதிலெல்லாம் நீ சரியானபடி நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவர் என்னுடைய பேச்செல்லாம் கேட்காம கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்பு தான் என்னை விட்டு கடந்து வெளியே போயிட்டாரு. இப்போ நீ எங்கே மாட்டிக்கிட்டே? நீ இப்போ உன் சர்ச்சை உடச்சிட்டாங்க இச்சை உடச்சிட்டான்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு இருக்கிற. நீ ஒழுங்கா நீ நான் சொல்கிற மாதிரி நீ கேட்டிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா?
அவர் என்ன செஞ்சிடா நினைக்கிறீங்க? நீங்க எப்படி இருக்க சொல்லியிருந்தீங்க?
அதாவது சர்ச்சுன்னா வீட்டில் வச்சு நடத்தக்கூடாது. உடனே என்ன சொல்லுவாங்க இந்த கிறிஸ்டியன் பாஸ்டர்னு சொல்லுவாங்க, ஹைகோர்ட் வந்து எங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஜப நடத்தலாம், வீட்டில் வந்து ஜப நடத்தலாம், ஜப ஆலயம் நடத்தக்கூடாது.
என்ன டிஃப்ரென்ஸ் சார்? ஜபம்னா சாமி கும்பிடுறது, சாமி.
ஜபன்றது இப்போ எங்கள் வீட்டில் வந்து எனக்கு பிறந்த நாள்மா, விசேஷமான நாள், அப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களையும் கூப்பிடுவேன், ஒரு முஸ்லீம் நண்பரையும் கூப்பிடுவேன், எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் வச்சு நடத்துகிறேன். ஒரு thanks giving prayer, அதில் ஒரு மெமோரியல் ப்ரேயர், என்ன ஒரு ஆனிவர்சரி ப்ரேயர், இதெல்லாம் நடத்தலாம்னு சொல்லி அதை தான் ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்துருக்குது. இவங்க இந்த உத்தரவு கையில் வச்சுக்கிட்டு தான் சொல்கிறாங்க, வாரம் வாரம் நாங்கள் வந்து ஆறா நடத்துவோம், 2 மணி நேரம் நடத்துவோம் அப்படின்னா அதுக்கு உத்தரவு கொடுக்கல.
வீக்லி எல்லாரையும் கூப்பிட்டு அது ப்ரேயர் பண்றது வந்து ஜெப ஆலயம்.
ஜப ஆலயம், ஆலயம் நடத்த சொல்லவே இல்லை. ஜபம் நீங்கள் நடத்திக்கலாம், உங்கள் வீட்டில் ஜபம் நடத்திக்கலாம், ப்ரேயர் நடத்தி உங்கள் வீட்டில் ப்ரேயர் நடப்போம்.
ஒரு பர்சனல் விஷக்கு நீங்க வந்துட்டு ஜெபம் பண்ணிக்கலாம். ஓகே.
எங்கள் வீட்டில் கூட நான் ப்ரேயர் நடத்துகிறேம்மா. காலைல எழுந்தோம், நானும் என் மனைவியும் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இல்ல, இந்துக்கள் இப்போ ஏதாச்சும் ஒரு விசேஷம்னா சாமி கும்பிடும் போது கூப்பிடுறோம், அந்த மாதிரி தானே.
ஆமாம், நாங்கள் ஜெபிக்கும் போது பாட்டு பாடுறோம், பாட்டு பாடி நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம். இது யாரையும் டிஸ்டர்ப் பண்ண போகிறது இல்லையே, விளங்குதா? எங்களுக்குள்ளே நாங்கள் பண்ணிக்கிறோம். எங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஜெபம் நடத்துறது யாரையும் எங்களை கேள்வி கேட்க முடியாது. ஆனால் வெளியே நீ அப்போ என்ன சொல்லலாம், இந்த நாளை நினைவு கூறுறேன், அதனால் நான் சந்தோஷமாக 4 பேரை கூப்பிட்டு சோறு கீறு போட்டு நான் அனுப்புகிறேன். வாரந்தோறும் இங்கே நடத்தினா இப்போது அதுலேயும் நான் ஹிந்துஸை மெச்சிக்கொள்வேன். இப்போ ஒவ்வொரு சில வீடுகள்லாம் பார்த்துருக்குறேன், ஹிந்துஸ் வீடு கொஞ்சம் பெரிய வீடாக இருந்தது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டு காம்பவுண்டில் தனியாக ஒரு கோயில் கட்டி வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்குள் வெளியாட்கள் வர மாட்டாங்க அங்கே. அவங்க வீட்டில் உள்ளவங்க அதுக்கு பூஜை கீஜை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஹிந்து டெம்பிள்ஸ் எல்லாமே தனியாக தான் இருக்குது. அங்கே ஒன்றும் பூசாரி அங்கே போய் தங்கலை, பூசாரிக்கு தனி வீடு, அங்கே ஹிந்து டெம்பிள் மட்டும் தான் இருக்கும். அதுதான் நான் என்ன வற்புறுத்துறேன்னா, சர்ச்சுனா சர்ச்சு மட்டும் இருக்கட்டும், நீ ஏன் அங்கே வீடை வச்சுக்கிறாங்க?
அண்டர்ஸ்டுட். ஸோ ப்ராப்ளம் எங்க வருதுன்னு நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
அதான் பிரச்சனை வருது. இதனால தான் பிரச்சனை வருது.
ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒரு இடத்துல வீடு வாங்க போனேம்மா. அப்போ அவங்கள்ட்ட என்ன சொன்னேன், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நான் சர்ச்சு கட்டினாலும் கட்டுவேன் அப்படின்னு. உடனே அவங்க சொல்லிட்டாங்க, சாரி சார், இது வந்து குடியிருப்பு இடம், சர்ச்சுன்னா கமர்ஷியல் இடம் தனியாக நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். எங்கள் ஏக்கர்லேயே ஒரு பிளாட் தனியாக கமர்ஷியல் ஒதுக்கி இருக்கோம், அந்த லேண்டை வாங்கிக்கோங்க, அது கமர்ஷியல் பிளேஸ், அங்கே நீங்கள் சர்ச்சு கேட்டீங்க என்னவாது பண்ணீங்க அப்படின்னாங்க. ஸோ அதெல்லாம் நேர்த்தியான காரியம், அதை அக்செப்ட் பண்ணுறேன். அப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. அதை தான் நான் சொல்ல வரேன் நான்.
பேராயரின் மேலும் பல சுவாரஸ்ய தகவலின் அடுத்த பாகம் இன்று இரவு 9 மணிக்கு.